ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எனது வார்த்தைகளை மதித்து எனதிந்த வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். இப்பொழுது இந்த நொடி கேட்டு கொண்டிருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். ஏனென்றால் காரணமில்லாமல் என் வார்த்தைகள் உன் கண்களில் படாது. யாரிடம் எதை எப்பொழுது எந்த தருணத்தில் சேர்க்க வேண்டுமோ அதை அவர்களிடம் அந்த நேரத்தில் நான் கொண்டு சென்று சேர்ப்பேன். எனவே எனதிந்த வார்த்தைகள் உன் கண்ணில் பட்டு எனதிந்த வாக்குகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டதே. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும். இப்பொழுது நீ வலிகளோடுதான் போராடி கொண்டு இருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தார் வாழ்வை வெல்வார். வாழ்க்கையில் சில நேரங்களில் சோர்ந்தும் உன்னை நீயே இழந்து கொண்டு இருப்பதாகவும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வேறு எங்காவது போய்விடலாம் போன்றும் உணரும் நிலை உனக்கு ஏற்படலாம். அனைவரையும் தேடி தேடி சென்ற நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், தனிமையில் என்னை விட்டு விடுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு மனமுடைந்து இருக்கிறாய். ஏன் இந்த உலகில் இன்னும் இருக்கிறேன் என்ற மன அழுத்தத்தில் உன்னை நீ வெறுக்கத் தொடங்கும் பொழுது உன் வாழ்க்கை உண்மையிலேயே அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனச்சோர்வு ஏற்பட துவங்கும். இத்தகைய எண்ணங்களின் ஓட்டத்துடன் சென்றால் உன் மனச்சோர்வு இன்னும் ஆழமாக சென்று உன்னை அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். இந்த காலகட்டத்தில்தான் உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்று மட்டும் உறுதியாக என்னால் கூற முடியும். இந்த நிலையில் உனக்கு நீதான் உதவி செய்து கொள்ள முடியும். அப்படி பிறர் உதவியை நாடியிருந்து உனக்கு நீயே உதவி செய்யாவிட்டால் யாரும் உன்னை உன் மன அழுத்தத்தில் இருந்து வெளியில் கொண்டு வர இயலாது. இப்படியான எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்து நின்று போராடுவது அத்தனை எளிதானதல்ல.
ஆனால் உன் மனதை திசை திருப்புவதின் மூலம் எல்லாவற்றிற்கும் வழி பிறக்கும். யாரிடம் திருப்ப வேண்டும், எங்கே என் மனதை குவிக்க வேண்டும் என்று கேட்டால் அதற்கு நான் உனக்காக இருக்கின்றேன். உன் மனதையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் என்னிடம் திருப்பு. உன் மனம் ஒட்டுமொத்தமாக என்னிடம் லயமாகட்டும். எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன்னை சுற்றியுள்ள சூழல்களை எல்லாம் மறந்து வழிபாடே முக்கியம் என்று உன் மனதை முழுதாய் என் பக்கம் திருப்பு. உன் பிரச்சனைகளையும் அதற்காக நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளையுமே மறந்துவிடும் அளவிற்கு என்னிடம் நீ ஐக்கியமாகிக் கொள். அவ்வாறு நீ முழுமையாக என்னை சார்ந்திருந்தால் நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த வலிகள் நிறைந்த வாழ்க்கையில் நான் மலர்களை தூவுவேன். இந்த வலிகளை எல்லாம் மறந்து நீ எட்ட வேண்டிய இலக்கை ஒரு நாள் எட்டதான் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.